ஹாய், நேற்று பார்த்தீங்கன்னா நமக்கு வெள்ளிக்கிழமை கிருத்திகை ப்ளஸ் சஷ்டி எல்லாமே ஒன்றா சேர்ந்து வந்ததுனால நான் பார்த்தீங்கன்னா ஈவினிங் தாங்க பூஜை பண்ணியிருந்தேன். காலையிலே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு விளக்கேற்றி வச்சுட்டேன். ஆனால் கற்பூர ஆரத்திலாம் காட்டுறது பார்த்தீங்கன்னா ஈவினிங் தான் பண்ணேன். எனக்கு எப்போவுமே பர்சனலாக பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரங்கள்லாம் வரும்போது, அதாவது பௌர்ணமி, கிருத்திகை இந்த மாதிரிலாம் வரும்போது பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் பிரதோஷ காலம்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு ஈவினிங்கில் 6 மணி போல் விளக்கேற்றி பூஜை பண்ணுறது தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும்னே சொல்லுவேன் நான். அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வெளியில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சின்னதாக கோலம் வந்து போட்டிருந்தேன். ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி சென்னையில் கிளைமேட்டே வந்து ஒரு மாதிரி இருக்குது. வெயில் இருக்கிற மாதிரியும் இருக்குது, இல்லாத மாதிரியும் இருக்குது. அதனால் அதை சொல்லுவாங்க இல்லையா, கவுண்டமணி சார் ஈயம் பூசினா மாதிரியும் இருக்குது, பூசாத மாதிரியும் இருக்குன்னு. அந்த மாதிரி தான் வந்து சென்னையில் கிளைமேட்டே இருக்குது. மழையும் வரல, வெயிலும் இல்லை, ஒரு மாதிரி இருக்குது கிளைமேட்டே. அதனால் கோலம்லாம் சின்னதாக தான் போடுறது நான். அது மட்டும் இல்லை, துணிங்களும் ரொம்பவே காயவே மாட்டேங்குதுங்க. உங்கள் ஊர்லலாம் எப்படி மழை வருதா இல்லை கிளைமேட் இப்படி தான் இருக்கான்னு சொல்லுங்கள். துளசி மாடத்துலேயும் விளக்கேற்றிட்டு எப்போவுமே எனக்கு பிடிச்ச இடமான நிலவாசலில் ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றி வச்சுட்டு அழகாக பூஜையை பண்ணிட்டேன். உருளியில் வந்து பூ வைக்கிறதே இல்லைங்க கொஞ்ச நாளாக, என்னன்னே தெரியல. அழகாக இருக்கும் நம்ம உருளியே பார்த்திங்கன்னா தண்ணி, பன்னீர், ஜெவ்வாது, பச்சை கற்பூரம்லாம் கலந்து அழகாக வைப்பேன் நான். அது என்னன்னு தெரியல, பூ கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நான் சாமி ஃபோட்டோஸ்க்கு மட்டும் வைக்கவே எனக்கு கரெக்டாக இருந்தது. முருகருக்கு பார்த்திங்கன்னா நேற்று நான் பால் பாயாசம் மாதிரி தாங்க பண்ணியிருந்தேன். எப்பவுமே பண்ணுவேனான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாதுங்க. நேற்று வெள்ளிக்கிழமை கிருத்திகையெல்லாம் வந்ததுனால பால் பாயாசம் வச்ச மகாலட்சுமி தாயார் பார்த்திங்கன்னா 2 வெத்தலையும் வாழைப்பழமும் வச்சு அழகாக என்னுடைய பூஜையை பார்த்திங்கன்னா நான் ஒரு 7:30 மணி போல் முடிச்சு விட்டேங்க. 8 மணிக்கு சுக்கரஹோரை இல்லைங்களா, அது வரைக்கும் விளக்கு 9 மணி வரைக்குமே விளக்கு வந்து நம்ம வீட்டில் எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். இவ்வளோதாங்க நான் பண்ண பூஜை. என்னுடைய பூஜைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.